அது அவரே தான். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது.
சத்யராஜ் அவர்கள் தான் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பார், உலகத்திலேயே தூங்கும்போது கூட ஸ்டைலாக இருக்கிற ஒரு மனிதர்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு. அதை அந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் ஸ்டார் வந்து பெங்களூர் போகிறதுக்காக ஃப்ளைட்டில் போன போது ஒரு ரசிகர் ஒருத்தர் இந்த வீடியோவை எடுத்து ஷூட் பண்ணி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்கார். பதிவிட்டுட்டு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, that style even while sleeping, தூங்கும்போது கூட இந்த ஸ்டைலை பாருங்கள் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் வந்து கால் மேலே காலை போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இந்த ஸ்டில் சூப்பர் ஸ்டார் வந்து ஸ்லீப்பிங் மூடில் இருக்கார் தூங்கும்போது. அதுலேயும் அந்த கூலிங் கிளாஸ்லாம் ஒன்று மாட்டிட்டு ஷர்ட்டில் அப்படி தூங்குற அந்த ஸ்டைல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து ஒரு ரசிகர் ஒருத்தர் இன்னொருத்தர் கூட கமெண்ட் போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, even at 35,000 feet the aura does not rest அப்படின்னு போட்டிருந்தார். 35,000 அடி உயரம், அதை தாண்டி எங்கேயோ பறக்குது ஃப்ளைட்டு. ஆனால் அவ்வளோ பெரிய உயரத்துலேயும் தூங்கும்போது கூட அந்த ஆரா வந்து ரெஸ்ட் எடுக்காமல் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரெஸ்ட் எடுக்கலாம், ஆனால் அவருடைய ஸ்டைலும் அவருடைய ஆராவும் ஓய்வு இல்லாமல் ரெஸ்ட் எடுக்காமல் இருக்குது அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு மேஜிக் rajinikanth அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் அப்படிங்கிறத தான் இந்த ஒரு ஸ்டில்லை பார்க்கும்போதே நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சூப்பர் ஸ்டாரே சொன்னது தான் படையப்பால, வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகலை அப்படின்னு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் சொன்னோடனே கூடவே பிறந்தது என்றைக்கும் போகாது அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொன்ன அந்த வார்த்தை எந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் உண்மையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒற்றை புகைப்படம் ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அதுவும் அந்த நபர் வந்து இதை வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணும்போது அந்த வீடியோக்கு அவர் கொடுத்துருக்கிற வாய்ஸ் ஓவர் அவரே தான் அப்படின்னு அந்த ஹஸ்கி வாய்ஸில் அவர் அதை சொல்லி அந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது சூப்பர் ஸ்டாருடைய அந்த லுக்கை வந்து பார்க்கும்போது அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸை வந்து ஏற்படுத்துது. இம்பட்டுக்கும் அது ஒரு படத்தில் வரக்கூடிய சீன் கிடையாது, ஒரு சாதாரண மொபைலில் எடுத்த ஒரு ஃபோட்டோ தான். இதுக்கே இப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் இந்த ஒரு ஸ்டில்ல இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வைக்கிது அப்படின்னா, இன்னும் சூப்பர் ஸ்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், அவருடைய ஸ்பீடாக இருக்கட்டும், ஸ்வாகாக இருக்கட்டும், கொஞ்சம் கூட குறையல அவரை விட்டு. இன்னும் அவர்கிட்ட இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதனால் இதுதான் rajinikanth அவர்களுடைய கடைசி படம், இதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டார் அப்படின்லாம் யாராவது சொன்னால் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, ரெண்டு குத்து குத்தா அனுப்புங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா அவங்க சொல்கிறாங்க ரஜினி அவர்கள் நடிக்க மாட்டார் அதுக்கப்புறம் அப்படின்னு. தொடர்ந்து ரஜினி அவர்களுடைய அந்த கலை தாகம், அந்த கலை விருந்தை வந்து ரசிகர்களுக்கு எப்போவுமே கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதற்கான ஒரு ஸ்டஃப் இன்னும் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்குது, இன்னும் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.